வணக்கம். CHIDAMBARAM RAGASIYAM யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோவில் சிதம்பரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற தில்லை விடங்கன் கிராமத்தில் இருக்க விடங்கேஸ்வரர் கோவில் தான். இந்த கோவிலோட வரலாறு பார்த்திங்கன்னா நடராஜர் கோவிலோட வரலாறோட சம்மந்தப்பட்ட ஒரு கதை. மாரிமுத்தா பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரியவர், ஒரு புலவர் வாழ்ந்து வந்தார். அவர் வந்து தினமும் பார்த்திங்கன்னா தில்லைவிடங்கன் கிராமத்திலிருந்து நடராஜர் கோவிலுக்கு தினமும் சென்று உச்சிக்கால பூஜை பார்ப்பது வழக்கம். அவர் அப்படி ஒரு நாள் கூட தவறாமல் நடராஜ பெருமானை தரிசனம் பண்ணுவார். அப்படி போகும்போது பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் இருக்கிற வாழைப்பழம், அதாவது அவங்க தோட்டத்தில் இருக்கிற வாழைப்பழங்களை பறித்து கொண்டு போய் நிவேத்தியமாக கொடுப்பார் நடராஜ பெருமானுக்கு. இது நித்தியப்படி அவர் செய்கிற ஒரு பணியாக இருந்தது. ஒரு நாள் கடும் மழை, எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி போய்கிட்டு இருக்கும்போது சிதம்பரத்துக்கு பக்கத்தில் கந்தமங்கலம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் போயிட்டு தங்கிடுறாரு. இதுக்கு மேலே நம்ம எப்படி உச்சிக்காலம் பார்ப்போம், ஒன்றுமே செய்ய முடியாதே இறைவா, இது உன்னுடைய திருவிளையாடலா, நான் வந்து கொடுக்குற வாழைப்பழத்தை கூட இன்றைக்கி உன்னால் ஏற்றுக்க கூட முடியாத நிலையில் நான் இருக்கனே அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுது புலம்புறார். மழையும் சிறிது நேரம் கழித்து விட்டுடுது. அவர் உச்சி காலத்துக்கு ரொம்ப வேகமாக கோவிலுக்கு போகிறார். ஆனால் அந்த உச்சி காலம் முடிஞ்சிடுது. முடிஞ்சு எதிர வரும்போது அந்தணர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, வாங்க பிள்ளைவாள், எங்கே போனீங்க, நீங்கள் வாழைப்பழத்தை கொடுத்துட்டு நீங்கள் எங்கே போனீங்க, உச்சிக்காலம் பார்க்கலையே நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவருக்கு ஒரே பிரமிப்பு. நானா, நான் வரவே இல்லையே, நான் இப்போ தானே வரேன், உச்சிக்காலம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியத்தோடும் அதிர்ச்சியோடும் கேட்குறாரு மாரிமுத்தா பிள்ளை. என்ன சொல்கிறீங்க, நீங்கள் தானே கொண்டு வந்து வாழைப்பழம் கொடுத்தீங்க, அதுக்கு பிறகு தானே நாங்கள் நடராஜருக்கு உச்சிக்காலமே செஞ்சோம், நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க போயிடுறாங்க. அப்போ தான் இவர் யோசனை பண்ணுறார், நமக்காகவே ஈசனே வந்து அந்த வாழைப்பழத்தை கொடுத்துருக்கார் அப்படிங்கிறத அசிதியாக இவர் உணர்ந்துடுறாரு. தில்லை நடராஜரை பார்த்து, இறைவா, ஒரு சாதாரண ஒரு பக்தனுக்காக நீ இப்படி ஒரு திருவிளையாடலை நிகழ்த்திருக்கியா அப்படின்னு அவர் கேட்டுட்டு அவர் வீடு திரும்பிடுறாரு. அன்னைக்கு இரவு அவர் நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது கனவுல சுவாமி வரார். வந்து என்ன சொல்கிறாருன்னா, எனக்காக நீ நித்தியப்படி தினமும் பழம் எடுத்துக்கிட்டு வந்து உச்சிக்கால பூஜையில் கலந்துக்கிறீங்க, ஆனால் நீங்கள் உங்கள் இடத்துலேயே ஒரு கோவில் கட்டலாம், அதுக்காக ஒரு சிவலிங்கம் இருக்குது, அது எங்கன்னா கிழக்கு பக்கம் 10 கிலோமீட்டர் போனீங்கன்னா பிச்சவரம் தில்லைவனத்தில் அந்த லிங்கம் இருக்குது, நீங்கள் எடுத்து வந்து வச்சு அங்கேயே வழிபடுங்கன்னு சொல்லி அவர் கனவுல சொல்லிட்டு மறைஞ்சிடுறத. இவருக்கு ஒரே பிரமிப்பு, ஈசனே சொல்லிட்டாரே, சரி நம்ம போய் தான் பார்ப்போமேன்னு சொல்லி இவர் பிச்சவரம் வனப்பகுதியை நோக்கி போகிறாரு. அங்கே போய் எல்லா இடங்களையும் தேடுறாரு. ஆனால் எங்கேயுமே லிங்கம் கிடைக்கல. ஒரு இடத்துல அமர்ந்து தியானம் பண்ணுறாரு. எங்கேயுமே இல்லையே, நான் உன்னை எங்கே போய் நான் தேடுவேன் பரம்பொருளே அப்படின்னு கேட்கும்பொழுது அவர் ஒரு இடம் தென்படுது. அந்த இடம் கொஞ்சம் மேலான பகுதியாக இருக்குது. அங்கே போயிட்டு பார்க்கும்போது இது ஏதோ ஒரு தெய்வ சக்தி இங்கே இருக்குது அப்படிங்கிறத மாரிமுத்தா பிள்ளை உணர்ந்துடுறாரு. அந்த இடத்துல திரும்பி தோண்டி பார்க்கும்போது உள்ள ஒரு பிரம்மாண்டமான சிவலிங்கம் இருக்குது. இறைவா, நீ கிடச்சிட்ட, சொன்னபடியே நீ கிடச்சிட்ட. ஆனால் உன்னை நான் எப்படி இங்கேருந்து எங்கள் ஊருக்கு நான் எடுத்துகிட்டு போவேன், என்னால் முடியாதே, இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுது புலம்பிகிட்டு இருக்கும்போது விறகு வெட்டுற சத்தம் கேட்குது. அங்கே போயிட்டு இவர் பார்க்குறாரு, ஒரு 4-5 பேர் அந்த இடத்துல விறகு வெட்டிகிட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு இந்த செய்தியை சொல்லும்போது அவங்க அப்படியா, சரி, இன்றைக்கி நாங்கள் உங்களுக்கு அந்த சிவலிங்கத்தை கொண்டு வந்து தில்லைவிடங்கனில் கொடுத்துட்டா எங்களுக்கு ஒரு நாள் பொழப்பு போயிடுது, அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், எங்களுக்கு ஒரு நாள் ஊதியம் கொடுங்க, 4 பேருக்கும் நாங்கள் தூக்கிட்டு வந்து உங்கள் சிவலிங்கத்தை இங்கே வச்சிடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவருக்கும் அது சம்மதிக்கிறார். அந்த சிவலிங்கத்தோட தோளில் சுமந்தபடி 4 பேருமே பிச்சவரத்துலேருந்து தில்லைவிடங்கன் வர்றாங்க. இந்த சிவலிங்கத்தோட மாரிமுத்தா பிள்ளை வர்றதை பார்த்ததும் ஊர் மக்கள்லாம் ஆச்சரியப்பட்டு போகிறாங்க. என்ன நடந்தது, என்ன நிகழ்வுன்னு கேட்கும்போது இவர் எல்லாத்தையும் சொல்கிறாரு. சொன்னோன்னு அந்த ஊர் மக்களே ஒரே பிரமிப்பாயிடுறாங்க. கொண்டு வந்து ஒரு இடத்துல வச்சு ஒரு சின்ன கீத்து கொட்டை போட்டு அந்த இடத்துல அந்த சிவலிங்கத்தை வழிபட ஆரம்பிக்கிறாங்க. எல்லாருக்கும் எல்லா வரமும் கொடுக்குறார் அந்த சிவலிங்கம். அவருக்கு விடங்கேஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தையும் சூட்டி மக்கள் அழகு பார்க்குறாங்க. சரி, ஒரு கோவிலாக கட்டிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க தீர்மானம் பண்ணிவிட்டு, சரி இந்த சிவலிங்கத்தை தூக்கிட்டு வந்தவங்களுக்கு நம்ம ஊதியம் கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த 4 பேரையும் தேடுறாங்க. ஆனால் அந்த 4 பேரும் அங்கே இல்லை. சரி, ஆனால் ஊதியம் கொடுக்காம இருக்கக்கூடாதே, அது ரொம்ப தப்பாச்சே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி அந்த 4 பேரை தேடி ஊர் மக்களே சேர்ந்து பிச்சாவரம் வனப்பகுதிக்கு தில்லை வனத்துக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு தேடும்போது எங்குமே இல்லை, எங்கேயுமே இல்லை. அப்படி அந்த வரவு வெட்டினத்துக்கான அடையாளங்களும் அங்கே இல்லை. அப்போ தான் திரும்பி மாரிமுத்தா பிள்ளை உணர்றார், இந்த சிவலிங்கத்தை கொண்டு வந்து வைத்ததே அந்த ஈசன்தான், தானே வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த திருவிளையாடலை நடத்தியிருக்கார் அப்படின்னு சொல்லி மாரிமுத்தா பிள்ளையும் அந்த ஊர் மக்களும் அவ்வளவு மெய் சிலிர்த்து போய் திரும்பியும் ஊருக்கே வந்து அந்த சிவலிங்கத்தை வச்சு வழிபடுறாங்க. அதற்கு ஒரு கோவிலும் கட்டுறாங்க. இதுதான் இன்றைக்கி இருக்கிற விடங்கேஸ்வரர் கோவில் தில்லை விடங்கன். ஒரு சின்னஞ்சிறு கிராமம்தான். அங்கே ஒரு அழகான சிவன் கோவில், அதை விட அற்புதமான கருவறை, கிழக்கு நோக்கிய சிவன், அம்பாள், எல்லாம் விநாயகர், முருகன், நடராஜர், எல்லா ரூபங்களும் அங்கே இருக்குது. நந்திய பகவான் எல்லாமே இருக்குது. இந்த கோவிலில் முக்கியமான ஒரு பிரார்த்தனை என்னன்னு கேட்டிங்கன்னா, திருமண தடை, குழந்தை பாக்கியம், இது எல்லாத்துக்குமே இங்கே நிறைய பேர் பிரார்த்தனை பண்ணுறாங்க. நம்மில் பலருக்கு கொஞ்சம் திக்குவாய் பிரச்சனைகள் இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களுக்கு இந்த கோவிலில் போயிட்டு விடங்கேஸ்வரரையும் அம்பாளையும் தரிசனம் பண்ணாலே போதும், அது குணமாகிறதாக கூட சொல்கிறாங்க. ஒரு பிரதோஷமும் மாதத்தில் சிறப்பாக கொண்டாடப்படுது. சிவராத்திரி அன்னைக்கு 4 கால பூஜைகள் நடைபெற்று ரொம்பவே விசேஷமாக இந்த கோவிலில் எல்லா பூஜைகளுமே நடைபெறுகிறது. சிதம்பரத்தை சுற்றியும் சிதம்பரம் அருகாமையிலும் மிகப்பெரிய சிவாலயங்கள் இல்லைனாலும் சின்ன சின்ன சிவாலயங்கள் சிறப்புமிக்க சிவாலயங்களாக இருக்குது. அது ஒவ்வொரு கிராமங்களிலும் இருக்குது. அந்த கிராமங்கள்லாம் தேடி போய் கண்டுபிடிச்சி அது உங்களுக்காக கொடுக்கறது தான் என்னுடைய முதற்பணி. இந்த தில்லைவிடங்கன் கிராமம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிதம்பரத்துலேருந்து பிச்சவாரம் செல்லும் சாலையில் மெயின் ரோட்லேயே இருக்குது தில்லைவிடங்கன். இந்த தில்லைவிடங்கன் பேருந்து நிலையத்தில் இறங்கி நீங்கள் கொஞ்சம் தூரம் தான் அந்த கோவிலே இருக்குது. அங்கேருந்து நீங்கள் கேட்டாலே சொல்லுவாங்க, சிவாலயம் எங்கே இருக்குதுன்னு கேட்டால் சொல்லுவாங்க. நீங்கள் இந்த கோவிலுக்கு அவசியம் போயிட்டு வாங்க. ஈசனோட திருவிளையாடல் நடத்தப்பட்ட தலம். சிதம்பரத்தில் நிறைய கோவில்கள் இருக்குது. ஆனாலும் சிதம்பரம் நடராஜர் கோவிலோடு சம்மந்தப்பட்ட கோவில்கள் நிறைய இருக்குது. அந்த புராண வரலாறோடு இதுவும் சேர்ந்தது இருக்குது. அதுமாரி நிறைய சிவபக்தர்களுடைய அற்புதங்கள் நிகழ்ந்த ஊர் சிதம்பரம். அதுக்கு தான் சொல்கிறது. அதேமாரி இதேமாரி கோவில்கள் வந்து நிறைய இடங்கள்ல இருக்குது. ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு அடையாளம் காட்டுறேன். எல்லா நன்மைகளையும் நமக்கு அள்ளித்தரும் தில்லைவிடங்கன் விடங்கேஸ்வரர் ஆலயத்திற்கு ஒரு முறை கண்டிப்பாக போயிட்டு வாங்க. மறக்காமல் நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தொடர்ந்து வீடியோஸை பாருங்கள். என்னோடய வீடியோ முழுமையாக பார்த்தா தான் ஒரு கோவிலோட முழு வரலாறும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால தான் நானும் ரொம்ப சிரமப்பட்டு ஒவ்வொரு வரலாறையும் எடுத்து உங்களுக்கு நான் ஒரு கண்டென்ட்டாக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸை முழுசாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அந்த வரலாறுகளும் சிறப்புகளும் முழுமையாக தெரிய வரும். நீங்கள் தில்லைக்கு வரும்போது சரி, இல்லை நீங்கள் தில்லையில் இருந்தாலும் சரி, அவசியம் ஒரு முறை தில்லை விடங்கனுக்கு வாருங்கள். விடங்கேஸ்வரரை வணங்குங்கள். வாழ்வில் சகலவிதமான நன்மைகளையும் பெறுங்கள். வணக்கம்.